Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு தேவையான masala பொருட்கள் எல்லாம் நானே வாங்கிட்டு வந்து அரைச்சிருக்கிறேங்க. இப்போ தான் நம்மளோட சேனல் வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட முழுமையான வீடியோ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பட்டை சோம்பு, பட்டை கிராம்பு, இதில் வந்து ஏலக்காய்,
எல்லாம் ரவ ரவையாக உடச்சி போட்டு கை போயிருது.
ஜீரகம், சோம்பு, மிளகு போட்டு பிடிச்சிருச்சு. இது வந்து கச்சு கச்சா சீ வறுக்க போகிறாங்க. கல்பாசி லைட் ஹீட் ஆனால் போதும். இதில் வந்து ஜாதிக்காய், ஜாதிப்பூ ரெண்டுமே இருக்குது. இதுவும் வந்து இது வந்து பிரியாணிக்கு போட்டால் செம்மையாக இருக்கும் அந்த பூவு.
ம்
உமாக்கா போட்டு பார்த்துருந்தது.
ஆ
அரைக்குது. இது எங்கள் அம்மா என்ன பாரு,
வேறு பாத்தி
உளுத்தம் பருப்பு போடல. நான் கேட்டேன், உளுத்தம் பருப்புக்கு பதிலாக தான் கம்பு போட்டுக்க சொன்னாங்க.
கம்பு
கடலை பருப்பு எண்ணெய் வைக்கலையா? கடலை பருப்பு,
எண்ணெய் கொஞ்சம்
கொத்தமல்லி ஃபைனல். இது வந்து நம்ம வீட்டு செடியில் இருக்கிற கருவேப்பிலை உடச்சிட்டு வந்திருக்கேன்.
அம்மா, ஒரு ஃபோன் எடுத்துக்கிறேம்மா.
எடுத்துக்கோ. கடுகு
போதும்.
ம் எடுத்துக்கோ.
கருவேப்பிலை போடு. அதுக்கு எண்ணெய் ஊற்று.
காற்றுக்கு பறந்துச்சு.
போதும் போதும்.
ஃபைனலாக நல்லா இருக்குது மிளகா. கொத்தமல்லி ஃபுல்லாக வறுத்தாச்சு. அதுக்கப்புறமா இதில் எல்லா ஐட்டம்ஸும் வறுத்து வச்சுருக்கு. ஆ
என்னன்னு குறை பண்ணிக்கிட்டு
அம்மா மிளகா காரில் அடிக்குமா? போதுமான்னு சொல்லுங்கள்.
அம்மா வானன்னு பண்ணிட்டு அப்புறம்
ம் போதுமா இன்னும் மட்டுமா?
போதும் விடு விடு, அப்படி விடு விடு.
ம் அப்புறம் என்ன, மில்லுலேயே காம்போட தான் போட்டு அரைக்கிறாங்க.
இதெல்லாம் இதெல்லாம் ஒன்றா கொட்டிடலாமா?
கொட்டை.
எவ்வளோ மிளகாய் போட சொன்னாங்க அளந்து?
காலு கிலோ போட சொன்னாங்க.
கால் நீ எடை போட்டியா?
மா தனியாக அரைச்சிக்கலாம் மிளகாத்தூள்.
ம், அது தனியாக அரைச்சிக்கிறேன்.
சரி.
இதில் போட்டு
ஆ நான் இதெல்லாம் கலக்கல.
மிளகாத்தூள்லாம் இதில் போடாத, ஏன்னா நமக்கு தேவையானதுக்கு போட்டுக்கலாம், காரத்தை பார்த்து.
ஆ போட்டுக்கலாம். ஒன்று ஒரு நாளைக்கு போடாமல் கூட சமைச்சிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, இந்த கறி மசாலுக்கு கறி போடுற
இது ஒரு இது கொஞ்சம் காய போடு.
ம் கிண்டு நல்லா.
அன்னைக்கெல்லாம் நாம் மிளகாத்தூள் போட தேவையில்ல.
இந்த காயப்பூடெல்லாம் கலந்துருக்கு.
ம் பார்க்கவே நல்ல ஒரு கலர்ஃபுல் காம்பினேஷன். அம்பே
அது சும்மா ரவுண்டுக்கு பொரியறது மட்டும். ம், இதான் ரொம்ப நேரம் ஆகும்.
வாசனை செம்மையாக இருக்குது. பதினாலும் கலரு இதெல்லாம் கை வச்சா எரியும், கை எடுக்கணும். நான் மிளகா அப்படியே சுரண்டி எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், வறுத்ததெல்லாம் நான் வந்துட்டு இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து ரெண்டு கிலோ இருக்குது. நான் வந்து ஆக்சுவலாக ரெண்டு கிலோக்கு தகுந்த மாதிரி தான் வாங்கினேன். அதே அளவுக்கு வந்துட்டு நமக்கு வந்து masala கிடச்சிச்சு. மிளகாய் தூள் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ, அரை கிலோவுக்கு வந்துட்டு இந்த சின்ன பாக்ஸில் தான் நமக்கு வந்திருக்கு. இது வந்து முற்றிலும் நாமளே வீட்டில் வாங்கிட்டு வந்து வறுத்து செஞ்சதுங்க. செம டேஸ்ட்டாக இருக்குது. வீட்டில் உள்ள நீங்களும் பெண்கள் வந்துட்டு இதே மாதிரி வாங்கி கொஞ்சம் சிரமம் பார்க்காம வறுத்து அரைச்சி வச்சிட்டிங்கன்னா குழம்பும் சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து சேவிங்ஸ் ஆகுங்க. இந்த உங்களால் அப்படி அரைக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் இது வேணும்னா நானே அரைச்சி உங்களுக்கு அனுப்புகிறேன். மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கட்டாயம் எந்த தூளாக இருந்தாலும் நான் உங்களுக்கு அரைச்சி அனுப்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புறேன். மறக்காம என்னோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.